ஆடி மாசத்துல ஏன் அம்மனுக்கு கூழ் ஊத்துறாங்க, அம்மனுக்கு ஏன் வேப்பிலை சாத்துறாங்கன்னு தெரியுமா? இதுக்கு பின்னாடி ஒரு புராண வரலாறு இருக்கு. கார்த்தவீரிய அர்ஜுனனின் மகன்கள் ஜமதக்னி முனிவரை கொன்னுடுறாங்க. அவர்கிட்ட இருந்த காமதேனு பசுவை திருடிடுறாங்க. தன் கணவர் இருந்த பிறகு அவருடைய மனைவி ரேணுகா தேவி தானும் உடன்கட்டை ஏற நினைக்கிறாங்க. இதனால் தீ மூட்டி அதில் விழுந்துடுறாங்க. அப்பதான் இந்திரன் கடுமையான மழையை வரவழைச்சு தீயை அணைச்சு ரேணுகா தேவியை காப்பாத்துறாரு. காரணம், ரேணுகா தேவி தெய்வாம்சம் பொருந்தியவர், அவர் சாக கூடாதுன்னு இந்திரனுக்கு தெரிஞ்சது. தேவியின் உயிருக்கு ஆபத்து இல்ல, ஆனா உடல்ல லேசா தீக்காயங்கள் இருந்துச்சு. அதனால வேப்பிலை எடுத்து ஆடையாக செய்து அதை கட்டிக்கிட்டு தன் உடற் புண்களை ஆத்துறாங்க ரேணுகா தேவி. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் தேவிக்கு உடல் குளுமையாக்குறதுக்காக குடிக்க கூழ் கொண்டு வராங்க. சிலர் இளநீர் தராங்க. ஒரு நாள் சிவன் ரேணுகா தேவி கண் முன்னால் தோன்றி, தேவி, உனக்கு இந்த ஊர் மக்கள் கொண்டு வந்த வேப்பிலை, கூழ், இளநீர் அனைத்தும் உன் உடற்புண்ணை எப்படி ஆற்றியதோ அதே போல் இந்த ஊர் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க காணிக்கையாக வேப்பிலை, கூழ், இளநீர் பெற்றுக்கொண்டு அவர்களின் பிரச்சனையை நீ தீர்த்து வைப்பாயாகன்னு சொல்றாரு. பராசக்தியின் அம்சம்தான் ரேணுகாதேவிங்கிறதால அன்னையில இருந்து அம்மனுக்கு கூழ் ஊத்துறதும் வேப்பிலை சாத்துறதும் வழக்கமாயிடுச்சு. நமக்கு எல்லையம்மனாக இருக்கும் ரேணுகா தேவியை வடநாட்டுல எல்லம்மான்னு சொல்றாங்க. ரேணுகா தேவியின் பிறந்து வளர்ந்த கதையை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.